உங்களை ஒரு பொருட்டாவே மதிக்காத மனுஷங்களுக்கு உங்கள் வேல்யூ என்னன்னு புரிய வைக்கணுமா? இந்த ட்ரிக் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். என்னென்னு பார்க்குறீங்களா? ஒருத்தங்க உங்ககிட்ட அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க, உங்களை தப்பாக மட்டுமே பேசுறதுக்கே பிறவி எடுத்த மாதிரி பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கக்கிட்ட போய் நான் எப்படிப்பட்டவ தெரியுமா, நான் உத்தமி தெரியுமா, பத்தினி தெரியுமான்னு விளக்கம் கொடுக்காதீங்க. ஒரே விஷயந்தான், நீ பேசுகிறதுனால நான் அப்படி ஆக போகிறதில்ல, நான் யாருன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டோட தலை நிமிர்ந்து நடங்க. அந்த நடையிலேயே அவங்க நம்ம பேசுனது அவ ஒரு பொருட்டாக கூட மதிக்கலைங்கிற விஷயத்த புரிஞ்சுட்டு தலை குனிஞ்சு சாகணும். ரெண்டாவது, ஒருத்தங்க உங்கள் முன்னாடி உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடியே நின்று உங்களை ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு பதில் கொடுக்க முயற்சி பண்ணாதீங்க. அவங்க பாட்டுக்கு பேசட்டும்னு விட்டுருங்க. அப்போ அவன் என்ன பேசினாலும் அமைதியாக இருக்க சொல்கிறியா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அமைதியாக இருக்கிறது தான் பெஸ்ட்டு மருந்துன்னு சொல்கிறேன். என்னென்னா, ஒரு டைமுக்கு மேலே உங்களை கடுப்பேற்றுறதுக்கு தானங்க அவங்க அந்த டென்ஷனே வராங்க. அவ்வளோ பேச்சும் பேசுகிறாங்க. இவ டென்ஷன் ஆகி இவன் டென்ஷன் ஆகி பதிலுக்கு தப்பான வார்த்தைகள் பேசுவான். அதை வச்சு அவனை தப்பானவன் உலகம் ஃபுல்லாக காட்டணும் அப்படிங்கிறதுனா அவங்க ஐடியா. ஸோ அந்த இடத்துல நீங்கள் அதையே உடச்சிடுறீங்கல்ல, அப்போது அவங்க டார்கெட்டே அங்கே மிஸ் ஆகுதுல்ல. அந்த இடத்துல நீங்கள் அவங்க தோற்று தான் போகிறாங்க. நீங்கள் அந்த இடத்துலையும் தலை நிமிர்ந்து ராஜாவாக தான் நடக்க போகிறீங்க. ஸோ உங்கள் முன்னாடி உங்களை தப்பாக பேசுகிறாங்கன்னா நீ பாட்டுக்கு பேசு, உன் எனர்ஜி உன் டைம் நீ வேஸ்ட் பண்ணுற, அதுக்கு நான் ஏன் பொருட்படுத்தணும், நான் ஏன் உனக்கு ரிப்ளை பண்ணணும்னு சைலண்ட்டாக அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுங்க. இதுதான் பெஸ்ட் ட்ரீட்மெண்ட். மூணாவது, யார்கிட்டையாவது உங்களை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி உன்னை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு வந்து உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் முதுகுக்கு பின்னாடி போய் உங்களை தப்பாக பேசுகிறவங்கள கூட கோலன்னு நினச்சி விட்டுறலாம். ஆனால் அதை கேட்டுட்டு வந்து உங்ககிட்ட சொல்கிறாங்கல்ல, அதை நம்பிக்கிட்டு நீங்கள் சண்டை போட்டு உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணுறீங்கல்ல, அதை மட்டும் தப்பு பண்ணிடாதீங்க. ஆக்சுவலி நம்மளை முதுகு பின்னாடி பேசுகிறவங்க கூட ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் உங்களை நல்ல விதமாக பேச வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவன் பேசுகிறத ஒட்டு கேட்டு வந்து உங்ககிட்டயே புரணி வைக்கிறான் பாருங்க, அவன் என்றைக்குமே நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டான். ஸோ இந்த உலகம் நம்மளை எப்போவுமே நல்ல விதமாக பேச போகிறதே கிடையாது. இருக்கிற வரைக்கும் நம்மளை தப்பாக மட்டும் தான் பேச போகுது. ஸோ இதுக்கெல்லாம் பதில் கொடுத்துக்கிட்டே இல்லாமல் உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்க, நீங்கள் என்ன மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறீங்க இப்படிங்கிற கேள்விக்கு மட்டும் பதிலோடு வாழுங்க. இதுதான் ஒரு சூப்பர் லைஃபாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் இது வரைக்கும் நிறையா சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, அது எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தாலும் மன்னிச்சிக்கோங்க. ஸோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.